இந்த நிகழ்ச்சி என்பது சத்துணவு கூடம் திறந்து வைப்பதில் நாங்கெல்லாம் எல்லாரும் கலந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சி என்பது சாதாரண ஒரு தலைவனால உருவாக்கப்பட்ட திட்டம் மன்னிக்கவும், சாதாரண தலைவனால் உருவாக்கப்பட்ட திட்டம் இல்ல, மிகப்பெரிய மனித கடவுள் உருவாக்கிய திட்டம். இந்த திட்டம் எதற்காக என்று சொன்னால், அன்பு சகோதரர்களே, பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பசியார இருக்கக்கூடாது, பசியோடு பள்ளியை கற்கக்கூடாது, பள்ளியில் வந்து கல்வியை கற்கக்கூடாது என்பது காரணத்துக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே மாதம் 1/7/1982ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதில் ஊட்டச்சத்தோடு குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்பது ஒரே காரணத்துக்காக இந்த திட்டத்தை மேன்மைப்படுத்தினார். இதில் பயனடைந்தவன் நானும் ஒருவன். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை நானும் இந்த திட்டத்தில் பயன்பெற்றவன். அதனால இந்த திட்டத்தை பற்றி பேசுவதற்கு நான் பெருமை அடைகிறேன். செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்கள் அருமையான செய்திகளை சொன்னாங்க. அதை விட உங்களுக்கு ஒரு செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். மரியாதைக்குரிய சகோதரர் கார்த்திக் அவர்கள் இந்த பகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னாலே அவருடைய மேம்பாட்டு நிதி கிட்டத்தட்ட முதல் வருடம் 40 லட்சம் ரூபாய் மேம்பாட்டு நிதிக்காக கொடுக்கப்படும் ஒவ்வொரு ஆண்டும். 22-23ஆம் ஆண்டில அவன் சகோதரருடைய திட்டங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். அன்சாபினோ பார்க் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பார்க் வந்து ரொம்ப மோசமான நிலையிலிருந்து பிள்ளைகள் படிப்பதற்கு கூட, பள்ளிகள் பல பிள்ளைகள் வந்து விளையாடுறது கூட அந்த பகுதியில இடம் அசுத்தமாக இருந்த இடத்தை ரூபாய் 10 லட்சம் ரூபாயில மேம்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே போல அம்மாவுடைய திட்டமான மழைநீர் சேகரிப்பு திட்டம் நண்பர்களே 5 லட்சம் ரூபாயிலே மேம்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே போல அண்ணாமலை நகர் 4வது குறுக்கு தெருவில் 5,50,000 ரூபாயிலே ஒரு தரமான சாலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரவணா நகர் மூணாவது தெரு குறுக்கு தெருவில் பாத்தீங்கன்னா மழை காலத்துல ஒரு கர்ப்பிணி பெண் வர முடியாத சூழ்நிலை, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஆம்புலன்ஸ் போறதுக்கு அந்த இடத்துல பாதை இல்லை. அந்த நேரத்துல நம்முடைய அந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாரும் வந்து சகோதரனை பார்த்து கேட்டாங்க, இந்த இடத்துல ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு, எங்களால இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து எங்களால போக கூட முடியல, அந்த குழந்தைய தூக்கின்னு போக முடியல அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த மாசமே அந்த தெருவுக்கு தரமான சாலை 6,50,000 ரூபாயில் ஒரு தரமான சிமெண்ட் சாலை போட்டு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, காரி நகர் மேல் தொடக்கப்பள்ளியில பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியிலேயே நம்ம பிள்ளைகள் வந்து தரமான கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ஸ்மார்ட் கிளாஸ். பசங்க உள்ள போனா ஏசியில் தான் உட்காருவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சென்னையிலேயே முதல் முதல்ல நம்மளுடைய சகோதரர் தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா மத்தவங்க எல்லாம் பண்ணிருக்காங்க. மேயர் கூட அதை பார்த்தா பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல பேருந்து நிழற்குடை, பேசின் ரோடு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ரோட்ல போய் அந்த லாஸ்ட்ல பண்ணா ரெண்டு பேசின் ரோடு கிட்டத்தட்ட 26 லட்சம் ரூபாய்க்கு இவருடைய மேம்பாட்டு நிதி இவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அங்கன்வாடி இருக்குங்களா, பக்கத்துல நம்ம ஸ்கூல் பக்கத்துல அங்கன்வாடி இருக்கு. அந்த அங்கன்வாடியில ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க வந்து சார் சகோதரனை பார்த்து, சார் எல்லாரும் வந்து குடிச்சிட்டு பாட்டில் அங்கதான் சார் போடுறாங்க, பிள்ளைங்க நடந்து கூட போக முடியல, கஷ்டமா இருக்கு சார், தயவுசெய்து ஒரு மதில் சுவர் அமைத்து கொடுங்க அப்படின்னு. உடனே 1,44,000 ரூபாய் உடனே சாங்ஷன் பண்ணி உடனே போட்டு கொடுத்துருக்கோம். இது சாதனை, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே போல ராஜாஜி நகர் மக்கள் வந்து பேருந்து நிலையம் கேட்டிருக்காங்க, உடனே பண்ணி கொடுத்துறாரு. கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாயில அவரோட நிதி, மேம்பாட்டு நிதியில, அரசாங்கம் கொடுக்கல, இவருக்கு கொடுக்க வேண்டிய மேம்பாட்டு நிதியில பண்ணி கொடுத்திருக்காங்க. வெற்றிவேல் நகர்ல வசனமா பேசிட்டு போனாங்க, நாங்கள் இங்கே சாலைகள் ஒரு மாதத்துல போட்டு கொடுத்துருவோம், வெற்றிவேல் சாலையில் எல்லா மக்களும் நடந்து போற மாதிரி தரமான சாலைகள் போட்டு கொடுத்துருவோம். சகோதரன் பார்த்தாரு, ஒரு மாசம் டைம் கொடுத்தாங்க. அது வேற, சரி ஒரு மாசம் டைம் கொடுத்து பார்த்தாரு சகோதரன், போடுற மாதிரியே தெரியல. அவருடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து 17,16,000 ரூபாய் செலவுல ஒரு சாலை போட்டு கொடுத்திருக்காரு. அதே போல சார்லஸ் நகர், ஆரபி நகர், இதுக்கெல்லாம் பேர் பலகை, நேம் போர்டு இல்ல, நேம் போர்டை 10 லட்சம் ரூபாயில மேம்படுத்தி கொடுத்திருக்காரு. அதே போல நண்பர்களே, இப்போ 24-25 ஆண்டுக்கான மேம்பாட்டு நிதி பாத்தீங்கன்னா நம்ம கார்கில் நகர்ல புதிய நிழற்குடை அமைப்பதற்கு 3,08,000 ரூபாய் சாங்ஷன் பண்ணியிருக்காரு. அதே போல எம்ஜிஆர் நகர் பகுதியில ஒரு பஸ் ஸ்டாண்டு நிழற்குடை 3,08,000 ரூபாய், 13 லட்சத்தி மன்னிக்கும் 13,08,000 ரூபாய். இவ்வளவும் சகோதரர் பண்ணிருக்காரு. அதோட மட்டுமல்ல, ஆரபி நகர் பழுதாண்ட ஒரு கால்வா இருக்கு. அந்த கால்வால வந்து சுத்தமா தண்ணியே போல. அந்த மக்கள் கேட்ட உடனே 6,80,000 ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு இப்போ டெண்டர் ஸ்டேஜில் இருக்கு. சார்லஸ் நகர்ல அதே மாதிரி ஒரு சூழ்நிலை, கால்வா இல்ல, கேட்டிருக்காங்க 7,60,000 ரூபாயில. பாத்தீங்கன்னா கார்கில் நகர் பகுதியில ரோடு போடுறதுக்கும் பணம் தர மாட்டான்.
எங்க ஆளுங்கெல்லாம் இங்க நிர்வாகிகள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, ரோடு தான் போட மாட்டான் தலைவரே, எங்களுக்கு வந்து நேம் போர்டு தான் வச்சு கொடுங்க. உடனே 10 லட்ச ரூபாய்க்கு நேம் போர்டை வச்சுக்க இப்போ டெண்டர் ஸ்டேஜ் இருக்கு. 5ஆம் மாசம் வந்து மன்றத்துல பொருள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனா இது வரைக்கும் டெண்டர் விடாம வச்சிருக்கான். கண்டிப்பா அந்த போர்டு போடுவோம். இன்னும் ஒரு மாசத்துக்கு வரைக்கும் டைம் இல்லைன்னா உங்களை திரட்டி மக்களை திரட்டி நான் கண்டிப்பா அந்த போர்டு வைக்கிறதுக்கு என்ன வழியோ நாங்க பார்ப்போம். இது எங்க சகோதரனுடைய சாதனை. இங்க பாராளுமன்ற உறுப்பினருக்கு நீங்க எல்லாம் வாக்களிச்சிருங்க. அவர் நிதி எவ்வளவு தெரியுமா? 5 கோடி. இந்த பகுதிக்கு அவர்னால என்ன வந்திருக்கு நீங்க சொல்லுங்க. எல்லாரும் ஓட்டு போட்டீங்க. நீங்க ஓட்டு போடலன்னு சொல்ல முடியாது. ஓட்டு போட்டு அதிக வாக்குகளை அவருக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஆனா 5 கோடி வாங்கிக்கின்னு என்ன சாதனை பண்ணிருக்காரு? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல நம்மளுடைய பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சங்கர் அவர்கள், அவருக்கு எவ்வளவு தொகுதி நிதி, மேம்பாட்டு நிதி தெரியுமா? 3 கோடி. 3 கோடியில ஒரே ஒரு திட்டமாக இங்க பண்ணிருக்கியா? இந்த மக்களுக்கு சொல்லு, நாளைக்கே கூட்டம் போட்டு சொல்லு.
ஓட்டு கேட்க வந்தாரு, அதோட வரவே இல்லை.
அதுதான் ஓட்டு கேட்க தான் வருவாங்க. இவ்வளவு கோடி ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது மக்களுக்காக. சரி, இங்க வாழறவெல்லாம் மிட்டா மிராசா? அண்ணன் சொன்ன மாதிரி இங்க வாழறவெல்லாம் மிட்டா மிராசா? என்ன பண்றாங்க தெரியுமா? புதுசா ஒரு ஏஐ போட்டிருக்காங்க. இதோட 6வது ஏஐ. இது சகோதரனுக்கு தொல்லை கொடுக்கணும்னு. இவங்க தொல்லை கொடுத்தா சகோதரன் பயந்துருவாரா? சாதாரண ஒரு தலைவனா? யாரோட புள்ள? இந்த அரசியல் ஆசானுடைய புள்ள, எங்களுடைய அரசியல் ஆசானுடைய புள்ள. இந்த சலசலப்பெல்லாம் 5 நாள்ல இந்த அம்மா வருவாங்க. இப்ப புதுசா போட்டிருக்கா ஒரு அம்மா, இங்க வீடு கட்டுறவங்க வந்து பணம் கேட்கறது, 50,000 கொடு, 1 லட்சம் கொடு, இல்லைன்னா வீடு கட்ட விட மாட்டேன், தண்ணி கொடுக்க மாட்டேன், டிரைனேஜ்ல நீங்க இந்த கனெக்ஷன் கொடுக்க கூடாது. இனிமேல்லாம் யாரும் பயப்படாதீங்க. வீடு கட்டுறவன் எவன் வந்தாலும் சரி, நேரா சகோதரன் வாங்க, ஆபீஸுக்கு வாங்க, உங்களுடைய குறைய சொல்லுங்க. அடுத்த நிமிடமே நாங்க வந்து நிக்கிறோம். எவன் கேட்கறான்னு பாத்துடலாம். இதேதான் நடக்குது. சிண்டிகேட் போட்டு அடிக்கிறானுங்க, எல்லா இடத்துலயும் சிண்டிகேட் போட்டுக்கிறானுங்க. ஒரு அதிகாரிய நீங்க உங்க அதிகாரியை எடுத்து வந்து போட்டுட்டு இவ்வளவு வேலை பாக்குறாங்க. மக்களை வந்து ஏழ்மை மக்களை இவங்கெல்லாம் கடன் வாங்கி தானே பண்ணுவாங்க. எல்லாம் வச்சு நான் பண்றாங்க சொல்லுங்க. எல்லாம் கடனை உடனே வாங்கி இந்த வீடு கட்டுறாங்க. வீடு கட்டுறவங்க கிட்ட வந்து 50,000 கூட 1 லட்சம் கூட மிரட்டாங்க. சமீபத்துல கூட இந்த அம்மா கேட்டிருக்காங்க. கேட்டதுல எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆதாரத்தோட தான் பேசுறேன். நீ கேஸ் கூட போடலாம், ஆதாரம் இருக்கு. நீங்க யார்கிட்ட வந்து யாரை வச்சு பணம் வாங்குனீங்க எல்லாம் எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. அதனால இந்த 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 வேலைலாம் இங்க வச்சு கூடாது. 7வது வார்டுல வீடு கட்டுறவங்க கிட்ட தொல்லை கொடுத்து பணம் பறிக்கிற வேலை இங்க வேணாம். இதோட நிப்பாட்டிங்க. ஆட்சி என்று சக்கரைன்றது இன்னும் உங்ககிட்டயே சுத்தி நிற்க நினைக்காத. இன்னும் 8 மாசத்துல 8 அமாவாசை தான் இருக்கு. அந்த அமாவாசை முடிஞ்ச உடனே உன் கதை முடிஞ்சிடும். ஞாபகம் அதிகாரிகளா சொல்றேன் நான். ஏன்னா இங்க ஒட்டு கேட்டு இருப்பாங்க, யாருன்னா ஆளை வச்சு கேட்டு இருப்பாங்க, தெரிவிட்டு தான் சொல்றேன்.
கேட்டு போய் நல்லா சொல்லிட்டு வரட்டும். யார் பேசுனதுன்னு வரட்டும் யாரும்.
நண்பர்களே, இங்க உங்க கார்கில் இருக்கிற குளம் இருக்குங்க பாருங்க. CSR fund. CSR ஃபண்டுனா corporate social responsibility fund. அதாவது கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட ஒதுக்கீடு நிறுவனம் வந்து லாபத்துல இயங்குற, உண்மையா சொல்ல போனா, எளிமையா சொல்ல போனா லாபத்துல இயங்குற கம்பெனி இருக்கு பாருங்க, சிபிசிஎல், இதெல்லாம் இந்த நகரை சுத்தி இருக்கிற கம்பெனி எல்லாம் வந்து லாபத்துல இயங்குற கம்பெனி தான். அந்த லாபத்துல இயங்குற கம்பெனில 2% மக்களுக்காக செலவு பண்ணணும். இது யாரு பண்றது? மத்திய சர்க்காருடைய சட்டம். இதுல இப்ப இங்க கட்டிருக்காங்க, பின்னாடி கட்டிருக்காங்கல்ல கழிப்பிடம். அந்த கழிப்பிடம் எப்படி இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது யார் பண்ணி கொடுத்தா? யார் அப்புறப்படுத்தி கொடுத்தா? மாமன்ற உறுப்பினர் கார்த்திக். ஆனா இவங்க சமுதாய கூட கட்டிட்டாங்க, நல்ல விஷயம் தான். ஆனா எதுல கட்டின? ஜெனரல் ஃபண்ட்ல கட்டினியா? நிறுவனம் லாபத்துல இயங்குது. அந்த லாபத்துல இயங்குற நடக்கிறதுல 2 தண்ணி வந்துட்டு தான் இருக்கு. என்ன தண்ணி வருதுன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க சொல்ல வேண்டியதான் இல்ல. அந்த தண்ணிய சுத்தம் பண்ணி இந்த இடத்துல தேக்க வைப்பாங்களா? கொசுக்கள் உற்பத்தி பண்ற ஃபேக்டரி உருவாக்க போறாங்க. கொசுலாம் கடிச்சா நீங்க எங்க சகோதரன் கேள்வி கேட்க கூடாதுங்க. ஏன்னா இது நாங்க பண்ணல, இந்த திட்டத்தை அவங்க பண்றாங்க. 10 கோடி ரூபாயில, 10 கோடி ரூபாயில அந்த குளத்தை வெட்டு நான் வட்டம் வேணான்னு சொல்ல, ஆனா பாதி படத்தை எடுத்து இந்த மக்களுக்கு தார் சாலை ஏற்படுத்தி தரலாம்ல, பண்ணலாம். சட்டத்துல இடம் இருக்கு, ஆனா பண்ண மாட்டாங்க. இந்த பகுதிக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. யாரை வச்சுலாம் நம்ம வேலை பார்க்கலாம். புது புது அதிகாரியை கிட்டத்தட்ட ஒரு 6 ஏ மாத்திட்டு ட்ரபிள் கொடுக்க தான் போறாங்க. இதுக்கெல்லாம் வந்து என் சகோதரன் பயப்பட மாட்டா போல. நாங்களும் வந்து எதுக்குமே அஞ்ச மாட்டோம். அதனால மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல திட்டங்களை நாங்கள் செய்து தருவோம். இன்னும் வருங்காலங்களில் சகோதரனுடைய திட்டங்கள் இந்த பகுதியில் செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அன்பு சகோதரர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு செய்தி மட்டும் சொல்ல விரும்புறேன். நேர்மையாக வாழ்பவர்களுக்கு எதிரிகள் அதிகம் உண்டு, துரோகிகள் அதை விட அதிகம் உண்டு, விமர்சனமும் அதிகம் உண்டு. அதை விட ஆண்டவனின் அருள் உனக்கு அதிகம் உண்டு. கண்டவன் கண்டதை பேசுவான், கடவுள் துணை இருக்கு, எவனாலும் உன்னை வீழ்த்த முடியாது. நம்முடைய இயக்கம் என்பது மனித கடவுள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம். அதை கட்டி காப்பாற்றிய இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா உருவாக்கிய கட்டி காப்பாற்றிய இயக்கம். அதனால நம்ம எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்க வர காலம் உங்களுடைய காலம், அடிச்சு தூள் கலப்புங்க. இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உரையாற்றுவார்.